ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், துவரம்பருப்பை வேக வச்சுட்டேன். அதுக்கிடையில் சாதமும் குக்கரில் வச்சுட்டேன். பிடிக்கரணையை ரெண்டு விசில் விட்டு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் புளி, உப்பு, மஞ்சத்தூள் எதுவுமே நான் போடலை. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அது பொரிஞ்சோன்னே கட் பண்ணி வச்சுருக்க மஞ்சள் பூசணியை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்து வந்தோடனே தேவையான அளவு தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிக்கரணை வாங்கி ஒன் வீக் ஆயிடுச்சு. அதனால் அந்த ரொம்ப அரிப்புத்தன்மை இருக்காதுன்னு வெறும் தண்ணியில் தான் போட்டு வேக விட்டு எடுத்திருந்தேன். அப்படி அரிப்புத்தன்மை இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் புளி போட்டு வேக வச்சுக்கலாம். பிடிக்கரணையை உரித்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பிடிக்கரணைக்கு புளி தண்ணி, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். பிடிக்கரணையை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதுக்கிடையிலேயே பரங்கிக்காவும் ரெடி ஆயிடுச்சு. தேங்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இந்த பிடிக்கரணையை அதில் போட்டு அரேஞ்ச் பண்ணிட்டோம். அரேஞ்ச் பண்ணிவிட்டு சிம்மிலேயே வச்சு நல்லா வ வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பிடிக்கரணையில் வந்து சாம்பார் வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்சம் துவரம்பருப்பு நிறைய போட்டோம்னா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். கடாயில் எண்ணெய் விட்டு பிடிக்கரணையை அரேஞ்ச் பண்ணி அதையும் வறுத்து எடுத்துடலாம். இன்றைக்கி வாழைத்தண்டு தான் கூட்டு மாதிரி செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு துவரம்பருப்பு போட்டு செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கூட்டு மாதிரி வாழைத்தண்டு போடுற மாதிரியே அவரைக்காய் போடலாம், கத்திரிக்காய் போடலாம், நாட்டு காய்கறி எல்லாமே போட்டு துவரம்பருப்பு கூட்டு வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிக்கரணையும் ரெடி ஆயிடுச்சு. துவரம்பருப்பும் வெந்து வந்துருச்சு. அதே குக்கரில் எண்ணெய் விட்டு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டேன். வாழைத்தண்டை மோரில் மோர் தண்ணியில் கட் பண்ணி போட்டிருந்தேன். அதையும் கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா பெரிய வெங்காயத்தை, ஆனால் கம்மியாக போட்டால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கு. வாழைத்தண்டு அது கூடவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பருப்பு தண்ணியே கொஞ்சம் விட்டுட்டு அது கூட குழம்புத்தூள், உப்பு போடணும். இது வந்து ப்ளைன் மிளகாத்தூள் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் துவரம்பருப்பு போடுறப்ப குழம்புத்தூள் போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சாதமும் விசில் வந்துட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோன்னே நம்ம வேக வச்சுருந்த துவரம்பருப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வந்தோன்னே தேங்காய் துருவல் கொஞ்சம் இது மேலே போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாச்சு. தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தோம்னா நல்ல கூட்டு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நைட்டுக்கு மீதி இருந்தால் இது இட்லிக்கோ தோசைக்கோ நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டான துவரம்பருப்பு வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.